லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணி தான் பார்க்க போறோம் சோ லாஸ்ட் இயர்ல வந்து எந்த மார்க் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க சோ உங்களுடைய கட் ஆஃப் பிரெஞ்சு எவ்வளவு இருந்தா நீங்க வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட் ஆஃப் ஃப்ரெண்ட் எபவ் நைன்ட்டி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் சோ அது யாரெல்லாம் இந்த கேட்டகிரில வரீங்கன்னு சொல்லி தான் பார்க்க போறோம் சோ நம்மளுடைய சேனலை இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஹையஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்தளவு இரநூறு இடத்துல எம்பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிஎஸ்சி பிஎஸ்சி அசிஸ்டன்ட் வந்து கிடைச்சிருக்கு அவங்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சென்னை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க செகண்ட் பிசி கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஹையஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பிஎஸ்சி நர்சிங் செலக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பிசிஎம் கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஹையஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பிஃபாம் கோர்சஸ் நட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க சோ இந்த மாதிரி எல்லா பெஸ்ட்டான கோர்சஸ் உங்களுக்கு கட் ஆஃப் மேக்ஸிமம் ஒன் காலேஜஸ் மேல கோர்சஸ் ஸோ நீங்கள் என்ன என்ன கோர்சஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் கட் ஆஃப் ஒன் நைன்டி ஸ்டூடெண்ட்ஸ் பிஎஸ்சி டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி ஆப்ரேஷன் தியேட்டர் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிபிடி கோர்சஸ் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் பிஎஸ்எல் இந்த மாதிரி கோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க அண்ட் கட் ஆஃப் ஒன் நைன்டிக்கு மேலே எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தவரை பிஎஸ்சி காரியோ பலிமேர் பைபரேஷன் டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி ஆப்ரேஷன் தேட்டர் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிசி ஆப்ரேஷன் தேட்டர் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிஎஸ்சி ஆப்ரேஷன் தேட்டர் அண்ட் பிஎஸ்சி கொதிய பலமி அண்ட் பிஎஸ்சி மெடிக்கல் லபரேட்டரி டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி நர்சிங் சோ இந்த மாதிரி கோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க கவுன்சிலிங் பில்லிங் பண்ணுவீங்க சாய்ஸ் பில்லிங் பண்ணும்போது உங்களுடைய மார்க்கை பொறுத்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாமே ஆகும் எந்த காலேஜஸ் எந்த கோர்சஸ்னாலும் நீங்க செலக்ட் பண்ணலாம் ஐம்பதுக்கு மேற்பட்ட காலேஜஸ் எவ்வளோ நாளும் ஐம்பது அறுபது எழுபது ஸோ உங்களுக்கு எவ்வளவு தோணுதோ எல்லா காலேஜும் நீங்க செலக்ட் பண்ணலாம் பட் உங்களுடைய கட் ஆஃப் ரெஞ்ச் வந்து ஹை லெவல்ல இருக்கும் போது நீங்க செலக்ட் பண்ண ஃபர்ஸ்ட்ல பெஸ்டான காலேஜஸ் எதுனாலும் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது நீங்க வந்து எல்லா காலேஜும் செலக்ட் பண்ணுவீங்க பட் வந்து அதே டைம்ல உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காட்டும் சோ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா நீங்க எந்த காலேஜஸ் செலக்ட் பண்றீங்க என்ன கோர்சஸ் செலக்ட் பண்றீங்க சோ இதை உங்களுக்கு காட்டும் ஃபார் வந்து பிஃபார்ம் கோர்சஸ் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் சென்னையில் வந்து நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க சோ நீங்க செலக்ட் பண்ண ஐம்பது காலேஜும் அவங்க வந்து ரிவியூ பண்ணி பார்ப்பாங்க பட் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ஹையர் லெவல்ல இருக்கும்போது உங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ண மெட்ராஸ் காலேஜ்ல வந்து சீட் வேகன்சி இருக்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்டா வந்து அதுதான் கொடுப்பாங்க வந்து உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு உங்களால வந்து நீங்க செலக்ட் பண்ண அந்த காலேஜஸ் கொடுக்க முடியாத போது நீங்க ரிமைனிங் செலக்ட் பண்ணிருப்பீங்களா ஐம்பது அறுபது காலேஜஸ் அதுல எந்த காலேஜஸ் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எந்த லெவல்ல இருக்கு ஸோ அதை பொறுத்து நீங்க செலக்ட் பண்ண ஏதாவது ஒரு கோர்சஸ் ஏதாவது ஒரு காலேஜஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் அண்ட் கட் ஆஃப் ஒன் எயிட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் புள்ளுங்க பிஎஸ்சி மெடிக்கல் லெபோர்டரி டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி கார்டியோட அண்ட் Dialysis Technology, டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி மெடிக்கல் Technology டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி and அண்ட் அண்ட் பிஎஸ்சி கேர் டெக்னாலஜி அண்ட் and Imaging Technology, டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி and அசிஸ்டன்ட் அண்ட் பிஎஸ்சி ரேடியோ தெரப்பி டெக்னாலஜி கோர்ஸஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிருக்காங்க அண்ட் இந்த மாதிரி நீங்க வீடியோ எந்த போதுல இருக்கு அண்ட் உங்க கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்க ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் வந்து கிடைச்சிருக்கு ஸோ இதே மாதிரி நீங்க கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு என்ன கோர்சஸ் எல்லாம் கிடைக்கும் ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ ஸோ அதனால வீடியோ வந்து எப்பவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க பிகாஸ் வந்து நீங்க கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணும்போது உங்க கட் ஆஃப் ரேஞ்சுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் ஸோ நீங்க எந்த மாதிரி கோர்சஸ் செலக்ட் பண்ணலாம் உங்களுடைய சீனியர் வந்து எந்தெந்த கோர்சஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க மோஸ்ட்லி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் செலக்ட் பண்றாங்க ஸோ இது எல்லாம் உங்களுக்கு கிளியரா புரியும் போது உங்களுக்கு எது பெஸ்டான கோர்சஸ் என்ன கோர்சஸ் நீங்க செலக்ட் பண்ணலாம் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கிளியரா புரியும் ஸோ அதுக்காக தான் எப்பவுமே வந்து கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க அண்ட் கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் எயிட்டி கேட்டகரியில் இருக்க ஸ்டூடண்ட்ஸ் பொறுத்தளவு பிஎஸ்சி ரெஸ்பிரேட்டரி தெரப்பி அண்ட் பிஎஸ்சி பிசிசியன் அசிஸ்டன்ட் அண்ட் பிஎஸ்சி பிசிசியன் அசிஸ்டன்ட் அண்ட் பிஎஸ்சி டயலிஸ் டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி கேர் டெக்னாலஜி அண்ட் பிஎஸ்சி ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி கேர் டெக்னாலஜி അൻ ബിഎസ് ടെക്നോളജി അൻ ബി എസ് സി ആക്സിഡൻറ്റ് അൻ എമർജൻസി ടെക്നോളജി അൻഡ് ബി എസ് സി കിട്ടികൾ ടെക്നോളജി സോ എസും അവലക്ട് പണിയാൻ സയന്റിഫിക് കേട്ടിൻസ് ബി എസ് ആക്സിഡൻറ്റ് അൻ എമർജൻസി ടെക്നോളജി അൻ ബിഎസ്സിംഗ് അൻ ബിസ് കിട്ടിക്കൽ കെയർ ടെക്നോളജി அன்பிஎஸ்சி ரெஸ்பெக்டி சரபி சோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிருக்காங்க சோ இது பொழுமே மோஸ்ட்லி வந்து சோ ஒன் செவன்டி ஃபைவ் கேட்டகரிமே எஸ் சி எஸ்டிஎஸ்சி இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க சோ இதுவே வந்து ஒன் எயிட்டிக்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தவரைமே எம்பிசி பிஎஸ்சி ஓசி பிசிஎம் சொந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க சோ இதனால வந்து உங்களுடைய கம்யூனிட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ரேஞ்சு பொறுத்து உங்களுக்கு வந்து சீட் கிடைக்குது சோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் செவன்டி ஃபைவ் மேல இருக்கும்போது அதுலயும் எஸ்சி எஸ்டி எஸ்சி இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் அதர் கம்யூனிட்டியை பொறுத்தளவு அதாவது பிசி பிசிஎம் எம்பிசி ஓசி சோ இந்த கம்யூனிட்டியை பொறுத்தளவு சோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் மேக்ஸிமம் வந்து ஒன் எயிட்டிக்கு மேல இருக்கும்போது உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் நைன்டிக்கு மேல இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் ஸோ அது யாரெல்லாம் சொல்லி பார்க்கும்போது வித் டிசபிலிட்டி அதாவது டிசபிலிட்டி கேட்டகரியில் வரக்கூடிய மார்க் தரனாளி ஸ்டூடெண்ட்ஸ்கள் ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நீங்க கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணும்போது உங்களுடைய கட் ஆஃப் நைன்டிக்கு மேல இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் ஸோ இந்த வீடியோல பார்க்கும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட கட் ஆஃப் ரெஞ்சு மேக்ஸாம் வந்து நைன்டிக்கு மேல இருக்கும் ஹண்ட்ரட் ஒன் டன் ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி ஸோ இந்த மாதிரி எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைத்து ஸோ பிசி அப்டி டெக்னாலஜி கோர்சஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க பிஎஸ்சி ரேடியோகிராஃபி அண்ட் இமேஜிங் டெக்னாலஜி அண்ட் பிசி மெடிக்கல் லெபரேட்டரி டெக்னாலஜி இந்த மாதிரி பெஸ்டான கோர்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அதனால பிடபிள்யூடி கேட்டகிரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ நீங்களும் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம் அவங்களோட கட் ஆஃப் ரேஞ்சு ஈவன் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் ஸோ இன்னும் வந்து அப்ளிகேஷனுக்கான டேட் வந்து இன்னும் க்ளோஸ் ஆகலை ஸோ நீங்கள் இந்த கேட்டகிரியில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஸோ உங்களுக்கும் பெஸ்டான காலேஜஸ் பெஸ்டான கோர்ஸஸ் வந்து கிடைக்கும் பிகாஸ் உங்களுக்குன்னு சொல்லி ரிசர்வ்டு சீட் இருக்கும் ஸோ அதில் தான் அவங்கள வந்து ஃபில் பண்ணுறாங்க அதர் கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து செப்பரேட்டாக வந்து சீட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க ஸோ அந்த சீட்டை தான் அவங்களுக்கு எல்லாருமே ஃபில் பண்ணுறாங்க

கட் ஆடி ஒன்வன்டி இருக்கு வெயிட் அந்த மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணலாம் உங்களுக்கு வந்து செல்ஃப் ஃபினான்சிங் கவுன்சிலிங்கான சீட்டை ஃபில் பண்றதுக்கான கவுன்சிலிங் நடக்கும் சோ அந்த டைம்ல நீங்க வந்து கவுன்சிலிங் மெட்டர் பண்ணலாம் அதுவும் வேணாம் எனக்கு வந்து கவர்மெண்ட் தான் வேணும் சோ அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் நிறைய டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு அதோடய சர்டிபிகேட் கோர்சஸ் இருக்கு சோ அதுலயும் நிறைய சேலரி வாங்கறக்கூடிய நிறைய பெஸ்டான கோர்சஸ் இருக்கு ஸோ அந்த மாதிரி கோர்சஸ் நீங்க செலக்ட் பண்ணி நீங்க படிக்கும் போது ஸோ படிச்சு முடிச்சதும் உங்களுக்கு வேலையும் பிடிக்கும் அண்ட் டிப்ளமோ கேட்டகரியில் வரக்கூடிய நிறைய பெஸ்டான கோர்ஸஸ் டாப் லெவலில் இருக்கக்கூடிய கோர்சஸ் இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம பெல் லைக் ஆனால் கிளிக் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கிப் சப்போர்ட்டிங் மீ தேங்க்யூ